ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, துன்பங்களை கடக்க, கஷ்டங்களை கடக்க நான் உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். முருகன் துணை என்று பதிவிடு, முருகன் துணை என்று பதிவிடு, எல்லாம் சரியாகும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும். இன்று புரட்டாசி பௌர்ணமியில் நல்ல செய்தியை கூறத்தான் உன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடத்தில் வந்தேன். நீண்ட நேரமாக என் பிள்ளையின் வீட்டு வாசல் முன் நின்றதால் கால் கடுக்கிறது. அழைப்பாயா தங்கமே, வரவேற்பாயா தங்கமே, நான் சொல்வதை நம்புவாயா தங்கமே? நம்பனும் முருகன் மீது நம்பிக்கை வைத்து கேள். உன் மகிழ் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடத்தில் வரும். முருகன் துணை என்று பதிவிடு. என்று உள்ள இந்த மோசமான நிலை நிச்சயமாக இனி நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் முருகன் இருக்கிறேன். நிம்மதியாக இருப்பாய். இன்று சந்தோஷத்தை கொண்டு வரும் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். இன்று நிம்மதியை கொண்டு வரும் ஒரு நல்ல செய்தி உன்னிடத்தில் வந்து சேரும். உன் முருகனை முழுவதுமாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. இனி தைரியமாக இருப்பாய். நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். ஒரு உன் முருகன் சொல்வது பொய்க்காது தங்கமே. நல்லது மட்டுமே நடக்கும். என் செல்வமே, பசி எடுக்கும் நேரத்தில் அறுசுவை உணவு உண்டால் கூட முடிவு ஒன்றுதானே, வயிறு நிறைந்து பசி தீர்வது. அதுபோல்தான் ஏதோ ஒரு கந்தை துணியை உடுத்தி கொண்டு வலம் வருகிறான் ஒருவன், பட்டு துணிகளை கட்டிக்கொண்டு ஆடை அலங்காரத்தோடு வலம் வருகிறான் இன்னொருவன். ஆனால் இரண்டு பலனும் என்ன? உடலை போர்த்தி கொள்வதுதானே. அது கிழிந்த துணியாக இருந்தால் என்ன, பட்டு துணியாக இருந்தால் என்ன? ஒரு செடியிலோ மரத்திலோ கொடியிலோ பழங்கள் அதிகம் பழுத்து விட்டால் மற்றவர்கள் பறிப்பதற்கு ஏதுவாக அவை வளைந்து கொடுக்கிறது. அதுபோல் தான் உன்னட்ட செல்வம் அதிகம் இருந்தால் இல்லாதவர்களுக்கு நீ நிச்சயம் தானம் செய்யணும். தானம் செய்ய வேண்டும் கண்டிப்பாக. சாதம் ஒரு பிடி கூட போட்டு பசி என்று யாராவது ஒருவருக்கு கொடுத்துத்தான் பாரே, நல்லது நடக்கும் உனக்கு. ஆம் தங்கமே, இன்று புரட்டாசி பௌர்ணமி யாராவது ஒருவருக்காவது பசியாற்றிவிடு, அன்னத்தை கொடு. உன் வாழ்க்கை வெற்றியிலேயே முடியும்.
மலை போல் உள்ள பிரச்சனை தவிடு பொடியாகிவிடும். மலை போல் உள்ள பிரச்சனையை பார்த்து மலைத்து போய் கொண்டிருக்கிறாய். முருகனின் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. தயவு செய்து உன் முருகன் சொல்வதை கேள். இன்று புரட்டாசி பௌர்ணமியில் யாராவது ஒருவருக்காவது அன்னம் கொடு. முருகன் துணை என்று பதிவு செய். யார் நினைத்தாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இந்த முருகன் இருக்கும்போது உன் எதிரிகள் கூட உன்னை ஒரு நொடி கூட நெருங்க முடியாது. முருகனின் பார்வையில்தான் நீ இருக்கிறாய். மகிழ்ச்சியாக இருக்கணும். என்னை மீறி, இந்த முருகனை மீறி எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. யாரும் உன்னை செய்துவிட முடியாது. உன்னுடைய கஷ்டங்கள் தானே விலகணும் உன்னை விட்டு. நிச்சயம் விலகும். கவலைப்படாதே. உனக்கு மலை போல துன்பங்கள் வந்தாலும் எளிதில் பனிக்கட்டி உருகுவது போல் உருக்கி விடுவேன். செல்வமே, அன்பு இருக்கிறது உன்னிடத்தில், மரியாதை இருக்கிறது உன்னிடத்தில், கௌரவம் இருக்கிறது, அதேபோல் அசாத்திய நம்பிக்கை இருக்கிறது. இதெல்லாம் இருப்பதால் நீ மனதிலேயே பணக்காரன்தான். உன்னட்ட மட்டும் அன்பாய் இல்லை, மற்றவங்கள்கிட்டையும் அன்பாய் இருக்கிறாய். உன் மீது உனக்கு மரியாதை இருக்கிறது, அடுத்தவர்களிடத்திலும் மரியாதை இருக்கிறது. கௌரவத்தோடு கெத்தாக வாழ்கிறாய். இப்படி முழு நம்பிக்கையோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல், தடைகள் இல்லாமல் நீ பெரிய முழு செல்வந்தனாகவே வாழ்ந்திடலாமே. ஆனால் உன் மனதிலோ கலங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த கலக்கத்திற்கு காரணம் ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைந்திருக்கிறது. அதனால் தான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். ஆனது ஆகிவிட்டது, இனி என்ன பண்ண முடியும்? விதிக்கப்பட்ட விதி அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய உறவை இழந்து விட்டாய். ஒரு பெரிய உறவு உன்னை விட்டு சென்று விட்டது. விதி அவர்களை போட்டு வாட்டி வதைத்து விட்டது. கவலைப்படாதே. அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைத்தாய். அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ செய்தாய். நானும் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நீ அவர்களுக்கு உதவி செய்த பலன் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அது யாரும் தெரிந்து கொண்டால் என்ன, தெரிய தெரியாமல் இருந்தால் என்ன? தெரிந்தும் தெரியாமல் போல கூட இருப்பார்கள். ஏன்னா தெரிந்திருக்கும். தெரிந்தும் அவர்கள் உன்னை பாராட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு அவர்களே தகுதியற்றவர்கள். அவன் படித்து என்ன பயன்? அவன் பணம் வைத்திருந்து என்ன பயன்?
படிப்பும் பட்டமுமா ஒருவனை கடைசி வரை நன்றாக உட்கார வைக்கும்? இல்லை. குணம். கோபுரத்தில் இருக்க வேண்டும் குணம், உச்சியில் இருக்க வேண்டும் புகழ். ஆனால் அவன் புகழ் குப்பையில் இருக்கிறது. பணம் வேண்டுமென்றால் டாப்பில் இருக்கும். பணம் டாப்பில் இருந்து என்ன பயன்? எதுவும் பிரயோஜனமே இல்லை. முக்கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லை. குணம்தான் உயர்ந்திருக்கணும். என் பிள்ளையான உன்னிடத்தில் குணம் உயர்ந்து நிற்கிறது. என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் காத்துக்கொள்வேன் நிச்சயமாக. முருகன் இருக்கும்போது பயப்படக்கூடாது. முருகன் துணை என்று பதிவு செய். நீ கவலையின்றி இருப்பாய். உனக்காக இந்த முருகன் இருக்கிறேன் உன் பக்கத்தில் எப்போதும். நான் இருக்கும்போது நீ கலங்கக்கூடாது. நான் கைவிடுவேனா என் பிள்ளையை? நான் கண்டெடுத்த பொக்கிசம் நீ. உன் குணம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்ற பக்குவப்பட்ட நீ. அந்த குணத்திலேயே நீ உயர்வாக இருக்கிறாய். உன் குணமானது கோபுரத்தின் உச்சியில் இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வெற்றிக்காக அனைத்தும் நான் செய்கிறேன். உனக்கு நல்ல வாழ்க்கையை தரப்போகிறேன். நீ எப்படி என்னிடத்தில் வேண்டினாய்? முருகா, எனக்கு நல்ல வாழ்க்கை தாருங்கள் முருகா என்று தானே கேட்டாய். உன் மனதிற்குள் புலம்பினாய். உன் மனதிற்குள் பெரிய போராட்டமே நடந்து கொண்டது. எதற்காகவும் கலங்கக்கூடாது என்று அப்போது கூட சொன்னேன். கலக்கமடையாதே, நான் இருக்கிறேன். உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து முடித்து தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி. முருகன் துணை என்று மட்டும் பதிவு செய். நிச்சயம் உனக்கு நல்ல செய்தி உன்னை தேடி வரும்.